அருள்வாக்கு எப்படி பேசும்? சாமி சொல்ற அருள்வாக்கு, சாமியாடி சொல்ற அருள்வாக்கு எப்படி உண்மையாகும் அப்படிங்கிறதா இன்னைக்கு உண்மையான நிகழ்வை வச்சு அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இப்போ நான் சொல்ற அருள்வாக்கு, சாமியாடி சொல்ற அருள்வாக்கு பலிதமானும்ல, அதான் அருள்வாக்கு. அருள்வாக்கு அப்படின்னா உண்மையா நடக்கணும். என் சாமி எனக்கு வாக்கு சொல்லுது அப்படின்னா அந்த சாமி அந்த வாக்குப்படி எனக்கு நல்லது நடக்கணும், அல்லது என்ன அந்த சாமி சொல்லுதோ அதை நிறைவேற்றி கொடுக்கணும். அதுதான் அருள்வாக்கு. அந்த அருள்வாக்கு ஒரு மக்களுக்கு எப்படி நடந்துச்சு, எப்படி கிடைச்சிச்சு, அது எப்படி அந்த அவங்க குடும்பத்துக்கு அந்த சாமியோட அருள்வாக்கு காத்து நின்னுச்சு அப்படிங்கிற உண்மையான நிகழ்வு தான் இன்னைக்கு அறிவோம் நண்பர்களுக்கு, சாமியாடி வரும் மக்களுக்கு அருள்வாக்கின் மகத்துவத்தை எடுத்து சொல்ற மாதிரி இந்த நிகழ்வு. சரிங்க, ஒரு சாமி ஆடி இருக்காரு. அவர் வந்த நாள் முதல் சாமி ஆடணும், சாமி அருள்வாக்கு சொல்லணும்னு ஆசைப்படலை. சாமியை வணங்குவோம், சாமிக்கு இதனால முடிஞ்சது செய்வோம், தெய்வத்துக்கு உண்மையா நீதியா நேர்மையா இருப்போம் அப்படிங்கிற அந்த நிலையில வர்றார். அவர் மேல சாமி பரிபூரணமா வருது. பரிபூரணமா வந்தாலும் சாமி நின்று பேசி அருள்வாக்கு சொல்லலை. அப்ப என்ன பண்ணுது அந்த சாமி? நடக்கிற நிகழ்வுகளை அவருக்கு காட்டி கொடுக்குது. எது மாதிரி காட்டி கொடுக்குது? கனவுகள்ல காட்டி கொடுக்குது. அப்ப ஒரு நிகழ்வு எப்படி எப்படி ஒரு நிகழ்வு அப்படின்னா, அந்த கும்பு, அந்த குலதெய்வ மக்க, அந்த பாத்தியப்பட்ட ஒரு குடும்பம், ஒரு பெரிய குடும்பம். அந்த குடும்பத்துல ஒரு பெரிய ஒரு பெண்மணி, ஒரு பெரியவங்களுக்கு அது ஏதோ ஒரு ஆபத்து நடக்கிற மாதிரி எது மாதிரி காட்டி கொடுக்குது அப்படின்னா, அந்த மக்களுக்குள்ள இருக்க பங்காளிகளை மூணு பேரை அஞ்சு பேரை வச்சு அவங்களுக்குள்ள தகவல், அதாவது ஒரு கனவு தெரியுது. அந்த கனவுல அந்த கும்புக்கு பாத்தியப்பட்ட பங்காளிகள் எல்லாம் தெரியுறாங்க. அந்த பங்காளிகள் எல்லாரும் ஒருத்தரை கூப்பிட்டு அண்ணே வானே தம்பி வானே அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களை கூப்பிடுறாங்க. ஏன் கூப்பிடுறாங்க அப்படின்னா, இது மாதிரி நம்ம சொந்தம், இது மாதிரி அவங்க ஒரு பெண்மணி தவறிட்டாங்க, அவங்களுக்கு ஒரே அதிர்ச்சி, என்னப்பா இப்படியா அப்படின்னு என்ன எல்லாரும் அந்த அங்காளி வங்காளி எல்லாருமே ஒன்னா சேர்ந்து அந்த இடத்துக்கு போற மாதிரி கனவு. முதல் தடவை இப்படி கனவு தெரியுது. அவரு விட்டுட்டாரு விட்டுட்டாரு சரி நம்ம ஏதோ நினைப்போம் அப்படிங்கிற மாதிரி அது கடந்து போயிட்டாரு. மறுபடியும் அதே அதை அதே பெண்மணியை வச்சு இன்னொரு மற்றும் ஒரு பங்காளியை வச்சு அந்த பெண்மணிக்கு ஆஹ் ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, அவங்க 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 உயிரா உயிர் இழந்துட்டாங்க, இப்ப இல்லை வாங்க அப்படின்னு எல்லாரும் அவங்க போற மாதிரி மறுபடியும் காட்டி கொடுக்குது. அப்ப அந்த இடத்துல அந்த சாமி ஆடிக்கு அந்த சாமி திரும்ப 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 காட்டிக்கிட்டே இருக்கு. ஏன் காட்டுது, எதுக்கு காட்டுது அப்படின்னா, அந்த சாமி ஆடி அந்த மக்களை, அந்த பெண்மணியை காக்கணும், பாதுகாக்கணும், அந்த உயிருக்கு உத்தரவாதத்தை கொடுக்கணும்னு அந்த சாமி முடிவு பண்ணதுனால அந்த சாமியாடியே மறந்தாலும் அந்த சாமியை தட்டி எழுப்பி திரும்ப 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 அதே நினைவுகளை சொல்லிக்கிட்டே வருது. இப்போ அவர் என்ன பண்றாரு, என்னப்பா இதே மாதிரி தெரியுதே, தவறா தெரியுதே, நம்ம கும் நம்ம குடும்ப கும்புல இருக்கிற அந்த ஒரு சில அந்த ஒரு பெரியவர்கள் இப்படி இறக்குற மாதிரி தெரியுதே, இது ரொம்ப ஆபத்தா இருக்கே அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, அந்த பெண்மணிக்கு பாத்தியப்பட்ட மக்களை அழைக்கிறார். அதுதான் சாமி. முதல்ல அதை புரிஞ்சுக்கிறணும். அதாவது என் மேல சாமி வருது, உண்மையா அந்த சாமி என்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லுது அப்படின்னா என் சாமி இட்ட கட்டளையை நான் நிறைவேற்றணும். அதுதான் அந்த சாமியாடிகள் செய்கிற ஆக சிறந்த அந்த சாமிக்கு செய்யறது உண்மையா இருக்கிறது. அப்ப என் சாமி ஒரு விஷயத்த சொல்லிருச்சு, அந்த குடும்பத்தை கண்ணில் காட்டி கொடுத்துருச்சு, அந்த குடும்பத்துல ஒரு ஆபத்து வரப்போகுது, திரும்ப திரும்ப காட்டுது அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, அந்த குடும்பத்துக்கு அழைக்கிறாரு. அழைச்சு இது மாதிரி இருக்கு, கொஞ்சம் கவனமா இருங்க, போற வர்ற இடத்துல கொஞ்சம் கவனமா இருங்க, உயிரிழப்புக்கு ஏற்படக்கூட வாய்ப்புகள் இருக்கு, கொஞ்சம் கவனமா இருங்க அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, அந்த சாமியாடி எந்த குடும்பத்தை கண்ணில் காட்டுச்சோ அந்த குடும்பத்துக்கு அந்த பாத்தியப்பட்ட மக்களை அழைச்சு சொல்லிட்டாரு, இது மாதிரி ஏதோ ஒரு ஆபத்து சரியா இல்லை, இதை நீங்க பாத்துக்கங்க, குடும்பத்தை எங்க போனாலும் வந்தாலும் கவனமா இருங்க, நம்ம சாமி நமக்கு ஒரு சில விஷயங்களை வரப்போற ஆபத்தை முன்னக்கூடியே காட்டி கொடுக்குதுன்னு அவர் என்ன பண்றாரு, அந்த மக்களை எந்த மக்களை கண்ணில் காட்டுச்சோ அந்த மக்களுக்கு அழைச்சு சொல்லிட்டார் சொல்லிட்டார். அப்ப அந்த இடத்துல அந்த சாமி, எந்த சாமி அந்த இடத்துல என் பிள்ளைய நான் காத்து நிக்கணும் அப்படின்னு இது போன்ற நிகழ்வுகளை காட்டி கொடுத்துச்சோ அந்த சாமி கொடுத்த வாக்கு வரப்போற ஆபத்தை அந்த சாமி அதுல இருந்து சரி பண்ணி கொடுக்குது. எப்படி சரி பண்ணி கொடுக்குது? ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி அந்த பெண்மணிய எப்படி உயிர் இழந்ததுக்கு சமமா காட்டுச்சோ அப்ப அந்த அந்த நேரத்துல ஒரு ஆபத்து வருது. அந்த பெண்மணி நடந்து போறாங்க, சாலையில நடந்து போறாங்க. சாலையில நடந்து போகும்போது கையில ஒரு பை, கையில பையில துணி மணிகள் எல்லாமே, ஒரு சில பாத்திரங்கள், இது போன்ற ஒரு விஷயங்கள்லாம் துணி அந்த அந்த இதுல பையில வச்சிருக்காங்க. அப்ப ரோட்டு ஓரத்துல இடது புறம் ரொம்ப கவனமா போனவங்க பின்னாடி ஒரு பெரிய பேருந்து, கவனக்குறைவுல அந்த பேருந்து என்ன பண்ணுது, அந்த பெண்மணிய நடந்து போனவங்க மேல இடிச்சிருது. இடிச்சது இடிச்சது அந்த உயிர் சேதமாகாம அந்த அம்மா கொண்டு வந்த அந்த பைய, அந்த துணி மணி, அந்த பாத்திரங்கள் இருக்குல்ல, அது மட்டுமே சேதமாகிற மாதிரி அந்த சாமி ஒரு நொடியில அந்த அம்மாவை காத்து நின்றுச்சு. எப்படி காத்து நின்னுச்சு அப்படின்னா, பக்கத்துல ஒருத்தர் சாமி போல அந்த அம்மாவுக்கு ஒரு வாக்கை சொல்லி அந்த அம்மாவை திசை திருப்பி ஒரு ஒரு கணம் ஒரு ஒரு அரை அடி திரும்ப செஞ்சதுனால கையில வச்சிருக்க பையோட போயிடுச்சு. அந்த இடத்துல அந்த அசரீத வாக்கு அந்த அம்மா காதுல விழுகல அப்படின்னா அந்த இடத்துல அந்த அம்மாவுக்கு உயிர் சேதமா ஆயிருக்கும். அப்ப அந்த பையில கொண்டு வந்த எல்லா துணி மணி பாத்திரம் எல்லாமே அப்படியே அப்பள மாதிரி கீழே நசுங்கிருச்சு. பேருந்து பெரிய பஸ்ஸு. அப்ப அந்த இடத்துல வந்து அந்த அசரீதி வாக்கு யாரு, அந்த ஒரு நொடியில காத்து கொடுத்தது யாரு அப்படின்னா அந்த குலசாமி. அப்ப எந்த குலதெய்வம் அந்த சாமியாடிக்கு எப்பா இது மாதிரிப்பா நடக்க போகுதுன்னு காட்டி குடிச்சுச்சோ அந்த சாமியாடியே அந்த குடும்பத்துக்கு அழைச்சு பாதுகாப்பா இருங்கன்னு சொல்ல அந்த சொன்ன மதிச்சதுனாலதான் அந்த சாமியை பரிபூரணமா நம்ம சாமி நம்மளை பாதுகாக்குதுன்னு முழுமையா நம்புனதுனாலதான், அந்த சாமியாடி சொன்ன சொல்ல நம்புனதுனாலதான், அந்த சாமியாடி சொன்ன சொல்லுக்கு மரியாதை செஞ்சதுனாலதான் நம்ம சாமி இருக்கு நம்மளை காக்குங்கிற அந்த மலவோட நம்பிக்கை தான் அவங்கள அந்த உசுரை காப்பாத்தி நிக்குது. சத்தியமான உண்மை. அருள் வாக்குங்கிறது இப்படி தாங்க. என் சாமி ஒரு கணக்கு போடுது அப்படின்னா அந்த சாமியோட கணக்கு நடந்தே தீரும். நடக்க வர்ற ஆபத்தை, நடந்த கெட்ட நேரத்தை நல்ல நேரமா மாத்தி தலைக்கு வந்தது தலப்பாவோட போன மாதிரி அந்த அம்மா கையில கொண்டு வந்த பையோட போய் உயிரை காத்து நிக்குது பாருங்க. அதான் குலசாமி. அப்பேற்பட்ட சாமிகள் தான் அந்த சாமியாடி பெருமக்களுக்கு காட்டி கொடுக்குது. எல்லாமே சாமியாடிகளுக்கு தெரியும். உண்மையா ஒருத்தரை தொட்டு நிக்குது, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவரை உண்மையா அந்த சாமி தொட்டு நிக்குது அப்படின்னா அவர்களுக்கு அந்த சாமி பரிபூரணமா பேசும், பரிபூரணமா பேசும். உண்மையா நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நடக்கும். அவர்கள் கணிக்கிற கணிப்பு நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நிறைவேறும். மக்க முகத்தை அவங்க எண்ணத்தை செயலை பார்த்தே நடக்கிறத சொல்லிடுவாங்க. சாமியாடி பெருமக்கள் அவ்வளவு வல்லமை பொருந்திய பெருமக்கள். அதனால சாமி விஷயத்துல, சாமியாடிகள் விஷயத்துல சொல்ற வாக்கு அதெல்லாம் நம்ம சாதாரணமா நாம கடந்து போயிடக்கூடாது. அதெல்லாம் ஒரு பெரிய வரம். என் உயிரை காக்கிற இந்த உலகத்துல நான் இவ்வளவு நல்லது கெட்டதை வாழ்ற அந்த உயிரவே காப்பாத்தி கொடுக்குதுன்னா அந்த வாக்கு அந்த சாமி வருது அப்படின்னா அதுக்கு மேல வேற என்ன வேணும்? அந்த ஒரு நொடி அந்த சாமி இல்லைன்னா நான் போயிருப்பேனே, இந்த வாழ்க்கையை நான் இழந்திருப்பேனே, எல்லாத்தையும் இழந்திருப்பேனே. அப்ப இப்ப தெரியுதா ஏன் தெய்வத்தோட முக்கியத்துவம் மகத்துவம், ஏன் குலசாமியை வணங்கணும், ஏன் குலதெய்வம் மக்கள் எல்லாத்தையும் காத்து நிக்குதுங்கிறதுக்கு உண்மையான சான்று தான் இந்த பதிவு. அதனால அறிவு நண்பர்களை சொல்றேன், உங்க குலசாமியை மலவோட நம்புங்க. உங்க சாமியாடி உண்மையான சாமியாடிகள் சொல்ற வாக்க நூத்துக்கு நூறு சதவீதம் பரிபூர்ணமா ஏத்துக்குங்க, மரியாதை செலுத்துங்க, நம்பிக்கையை வைங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்குங்கிறதுக்காக இந்த உண்மையான பதிவை அருள்வாக்கு எப்படி பேசும் உயிரை காக்கும் அப்படிங்கிறத பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.